சம்போ மகா
சம்போ தேவா அருதேவா அருதேவா
சம்போ மகா தேவா சமஜதா சிவா சந்திரகலாதரா
சந்திரகலாதர
ஆனா
ஓம் நம சிவாய நமக நமக.
அரகர மகாதேவா.
ஹரி ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
சம்போ மகா தேவா சமஜதா சிவா சந்திரகலாதரா ஆனா ஆ
சந்திரகலாதர ஆ
சந்திரகலாதரா சர்வ சிவாதாரா பண்பாகவே உந்தன் பொற்பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அல்வாய் தேவா.
தேவா. தேவா. ஓ நமச்சிவாய நமக. ஓம் சக்தி நமக. சிவனாரி திக்கனிலே ஆறு தீப்பிலாக பிறந்து கார்த்திகை பெண்கள் பாலூட்டி வளர்க்கப்பட்டு என் தாய் உமையருள் ஆரூரும் ஒருவாக ஏற்று சூரனையும் அவனுடைய சகாக்களை எல்லாம் வென்று திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானையை மணந்து கொண்டு வள்ளியை ஆட்கொள்ளும் போருட்டு தனியாசலத்திலே விட்டிருக்கின்றேன்.
எப்படி முருகனுக்கு வரவேற்பு சும்மா இருக்க மாட்டாப்ல. நேத்து இதே
யானை பெறும் பின்னே மணி ஓசை பெறும் முன்னே என்பது போல வருகிறார் நாரதர்.
சும்மா இருக்க மாட்டாப்ல.
சரி. எழில்மேவும் மாங்காடு தளத்தினிலே ஏகாந்தமாய் ஈசனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் காமாட்சி அன்னையை பணிந்தவர்க்கு சகல நலங்களும் வந்து சேரும், சர்வமங்கலம் உண்டாகும். அந்த மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள்.
மாங்காடு வாருங்கள், மனங்குளிர பாடுங்கள்.
மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள். நெஞ்சார தவிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பாள்.
நெஞ்சோர துதிப்பவர்க்கு நெஞ்சத்திலே குடியிருப்போம்.
நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பார். எலுமிச்சம் கனி மீது எளிதாக விட்டிருப்பார்.
எழுமிச்ச கனி மீது எளிதாக விழித்திருப்பார்.
எலுமிச்சம் கனி மீது எளிதாக விட்டிருப்பார்.
வாங்காடு வாருங்கள் மனங்குளிர பாடுங்கள்.
மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள்.
வாங்காடு வாருங்கள்.
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள்.
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள்.
இனிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள்.
தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திருப்பான்.
தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள்.
வாங்காடு வாருங்கள்.
மனம் குளிர பாடுங்கள். பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார்.
ஆ
பொற்பாதம் பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார். திருக்கோவில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவாள்.
திருக்கோவில் சென்று வந்த திருவருளை கண்டு வந்த
அந்த மாங்காடு வாருங்கள்,
மனங்குளிர பாடுங்கள்,
மாங்காடு வாருங்கள்,
மனங்குளிர பாடுங்கள்,
மாங்கல்யம் காத்திடுவாள்,
தந்திடுவார்.
மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். வருகிறார் நாரதர்.
முருகா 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 முருகா
இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா. எத்தனை மனமுள்ளோ அத்தனை குணமுண்டு, எத்தனை மனமுள்ளோ அத்தனை குணமுண்டு, ஏனென்று சொல்வேளவா முருகா, ஏனென்று சொல்வேளவா.
முருகா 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 முருகா.
படைத்தாளும் உயிர்களுக்கு குரு பீடமே, பெருமனதாக சிலரி பலிபீடமே.
ஆ
படுத்தாலும் எழுந்தாலும் கருமுள்ளமே சிலருக்கு பதவி பதவிகள் துயமே. இத்தனை மாந்தருக்கு
ஒரு கோவில் போதாது
சத்திய திருநாயகா சத்திய திருநாயகா சத்திய திரு
முருகா, நாயகா.
நமஸ்காரம் ஐயனே, நமஸ்காரம்.
ஆஹா, வருக வருக இசை மேதையை வருக, திரிலோக சஞ்சாரி வருக.
ஹலோ இல்லாம சார்பு கெயின் வாலிபம் இருக்கட்டும், சார்பு கெயின் வச்சுங்க.
நாரத பெருமானே, தாங்களை பார்த்து எத்தனையோ நாட்களாகிவிட்டது.
ஹலோ ஐயனே, வெகு நாட்கள் ஆகிவிட்டது. உண்மைதான் உண்மைதான்.
இருந்தாலும் கூட
எனக்கும் சந்தித்ததிலே மனமகிழ்ச்சி.
இருந்த நாடி வந்த கணத்தாலே என் சார்பாக, நாட்டு மக்கள் சார்பாக இதோ வரவேற்பு.
ஆ ம் தாராளமா தாராளமா.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, அது இருக்காதா?
இனிதான துரம் யானை இசை மீதையே,
இனிதான சுரங்கான இசை மேதையே,
உயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வானே தவமுனியே.
இனிதான துரம் யானை இசை மீதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கடுவான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவோடு போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை
மனிதாபிமானத்தை கனிவோடு போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மதயோகியே.
மதிப்போடு வரவேற்கு மகரிஷியே.
இனிதான துரம் யானை மீதையே, மாலையன் சுடர் மானுடர் அரண் மாலையன் சுடர் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே. அங்காரரின் குணம் கொள்கை அகற்றிடும் வல்லவரே. நீரங்கெல்லாம்
நாரதரே நாரதரே
நீரங்கெல்லாம் நேராயதனை கண்டு
நீர் எங்கெல்லாம் சென்று நேராக
நிகழ்த்தோ எடுத்து கணத்தில் எடுத்து நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் எடுத்து நிகழ்த்து படுத்து கலத்து படுத்து நிகழ்த்து படுத்து கலத்து படுத்து கலத்து படுத்து கலத்து படுத்து இனிதான
நாரதரே.
நாரதரே, வந்த நோக்கம் என்னவா?
அருமையான கானம், இனிமையான கானம் பாடி இன்புற்று வணங்கி வாழ்த்துவது வரவேற்பது கடமையாக இருந்து விட்டாலும் முதலில் அதற்கு நன்றிதனை தெரிவிக்க வேண்டும். அப்படி நன்றிதனை தெரிவித்து நாரதர் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், மும்மூர்த்திகளை முறையோடு கண்டு வணங்கி முன்னவன் மூத்தவன் முழுமுதற்பொருள் கணபதியை தொழுது கந்தப்பெருமானை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ககனமார்க்கமாக பூலோகத்தை நோக்கி வரும்பொழுது வேள்விமலை சாரலி அடிவாரத்திலே சிற்றூர் வனத்தில் கண்டேன் ஒரு அழகிய கனி. அந்த கனியை கண்ட மாத்திரத்திலே கந்தா அர்ப்பணம் என்று கூறிவிட்டேன்.
ஆஹா, மீண்டும் ஒரு கனி.
ஆமையா, ஆமா.
அன்றொரு நாள் கொண்டு வந்தீர்கள், என்றோ கண்டு வந்தீர்கள்.
ம்
கண்டு வந்த கனிக்கு செய்தி உண்டா?
பிறப்பில்லா சிறப்பில்லாத கனியை நான் பொறுப்போடு பார்ப்பேனா?
சிறப்பான ஆள் தான் நீங்க.
ஆமையா.
ஆகவே கனி
இதோ இப்பொழுதே கூறுகிறேன். பேச சார்பு பேச பேச குறைங்க சார்பு
தெரியும் அதுக்கு.
ஹலோ. மகாகணிக்கும் தேன்கதலி வல்கணிக்கு மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேடான் கணிந்தேன்.
மான்கணிக்கும் தேன்கதை பண்கணிக்கு மேல் இடிக்கும் பூங்கனியை கண்டு மனம் மனம் பூரித்தே முருகா.
ஐயா முருகையா குமரா முருகா முருகா. அக்கணிகை இக்கணமே
அக்கனி இக்கணமே
கொய்யா கொய்தனைத்துக் கொள்வீர் அக்கணியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா.
அருமையான விளக்கம்.
ஆமையா, அப்படி பூங்கனியை
மாங்கனிக்கும் தங்கதளி, வங்கனிக்கும் இளநிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் முறித்தேன்.
ஆமா இக்கணமே கொய்தணைக்க வேண்டும், அனைத்தும் தரும்.
அக்கனியை கொய்யாமல் அணைத்தால் இப்பேற்பட்ட கனியை பார்க்கும் பொழுது கனியை பற்றி ஆமா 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 ஆ.
ம் அப்படியே நச்சு அப்படி
சாக்கியம் என்ன முனியே
சாக்கியமென்ன முனி மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனு குற்ற
நாரதர் முனிவர் வருகிறார். மார்க்கத்தில் கண்ட
நாரத முனியே வருகிற மார்க்கத்தில் கண்ட
பார்க்கும் பொழுது ஐம்புலன்களுக்கெல்லாம் நோக்கும் பொழுது புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுது கண்ணால் பார்க்கலாம், காதால், நாசியால, உள்ளத்தால.
ஐந்து புலன்களுக்கு சுவை தரும். பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், ருசித்து அனுபவிக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட கிடையாது.
அருமையான கனிய.
எதுலையுமே அனுபவம் பெருசா அனுமானம் பெருசா இருந்தா
மெய், கான், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய பஞ்ச புலன்களுக்காக சுவை தரும்.
பார்த்தீங்களா?
அஞ்சுக்கும் தரும், உங்க நெஞ்சுக்கும் தரும்.
தர்மம் என்பது அனுமானம் தான் இல்லைங்க. தர்மம் என்பது அனுபவமா அனுமானமா?
அனுபவம் தான் சிறப்பு.
அனுபவம் தான் சிறப்பு.
அனுமானத்துல சொல்லலாம்.
தர்மம் என்பது ஒரு அனுமானம் தான்.
ஆஹ் நத்தத்தை தாண்டி துறக்குறிச்சி போற பாதையில போனா கருத்தலப்பட்டிக்கு போலாம்டா அப்படின்னு ஒரு அனுமானத்துல சொல்றது.
ஆஹா ஆ
ஆனா அனுபவத்துல அந்த சாலை போக்குவரத்தை கண்டுபிடிச்ச ஒரு அதே அனுபவம்.
தன்னான ததன்னா ததறின.
பட்சிகள் கண்டார் நாரதரே
பட்சிகள் கண்டார் நாரதரே.
பட்சிகள் கண்டால் நிறமதை பற்றி பற்றித்திடாதோ நாரதரே
பட்சிகள் கண்டார் மாமா பாடும் ராகம் சாமா மாமா. பச்சைகள் பறந்தோடுவாகையால் பச்சமுடனே செல்வீர் முருகா, பச்சமுடனே செல்வீர் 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 செல்வீர்.
எட்டாத கும்மில் இந்தில் லக்கண எப்படி கொய்திடலாம்?
எட்டாத கொம்மி இருக்க அக்கடியை எப்படி கொய்திடலாம்?
எட்டாத கும்மில் இந்தில் லக்கண எப்படி கொய்திடலாம்? எட்டாத கும்மில் இந்தில் லக்கண எப்படி கொய்திடலாம்? எப்படி கொய்திடலாம்? எப்படி கொய்திடலாம்?
எட்டு மணிக்கு மடலை படை ஏறி பறித்திடலாம்.
எட்டு மணி மேலே கொம்பு மாலை வழி ஏறு மணி திடலாம்.
எட்டு மணிக்கு மடலை படை ஏறி பறித்திடலாம். எட்டு மணிக்கு மடலை படை ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
காம்பிலே கிடையிருப்பது உலக இயல்பு.
உண்மை. ஆமையா.
தாங்கள் கண்டு வந்தது
கனியல்ல கன்னி வள்ளியைத்தான் பார்த்தேன். சுந்தர வள்ளி சுதந்திரமாக இருக்கிறாள்.
ஓஹோ.
அவளை மனமுடிக்கக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது.
பொதுவாகவே எல்லாம் காலம் நேரம் எல்லாம் நெருங்கிவிட்டது.
ஆமையா, கண்டிப்பா.
பொதுவாகவே எதற்கும் நேரங்காலம் உண்டு.
ம், பிரம்ம முகூர்த்தம் இருக்கு இல்லையா?
அந்த சரியா அஞ்சு மணி அஞ்சரை அஞ்சு உள்ள வேடனாக சென்று அண்ணவளை மனம் கொண்டு தாங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் கூடிய சீக்கிரமே மனக்கோலத்தோடு காட்சி இருந்தாலும் அந்த இறைவனை வணங்கி இருவரும் செல்வோம்.
ஆ, பிரம்ம முகூர்த்தத்தில் ஆ திருமணத்தை முடிக்கணும். கன்று மணந்து காட்சி கொடுக்கணும். ம், ஆ ஆ பாருங்க பார்ப்போம். சிவாய நமோட சிந்தீர்ப்போர்க்கு அபாயம் அருளாலும் இல்லை என தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு விரைவா போற்றி. அறியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவன் வாயில பண்ணு சிவசக்தி. கருத்துல மட்டி ஒளிபெருக்கி சிவசக்தி. அற்புதம், அருமை அருமை. நன்றி நன்றி. ஆக மொத்தத்தில் எப்படிங்க அதிகார நாலரை வச்சுங்க.
எடுதந்தாடடி தில்லையிலே
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
இறைவனை நாட
இன்னிசை பாட
திருமுறை கூறிடும்
அரணர் கூட ஏடு தந்தானே தில்லையிலே.
எடுதந்தானடி தில்லையிலே அதை
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
இறைவனை நாட
இன்னிசை பாட
இறைவனை நாட
இன்னிசை பாட
அருளெறி கூறிடும்
அரணர் கூட
எடுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் ஆட வைத்தான்.
அவன் நமக்கென்று உள்ளதை வணங்கி விட்டான்.
நமக்கென்று உள்ளதை வணங்கிவிட்டான்.
ஏடு தந்தானே தில்லையிலே. ஏ தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான்.
தந்தையும்
ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி ஏழாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி ஏழாள் வரையில் அவன் என்று எதுவுமே நடப்பதில்லை.
சிவன் என்று எதுவுமே நடப்பதில்லை.
எடுதந்தானடி தில்லையிலே. அப்பரும் சுந்தரரும் சமந்தருமே திரு அருளுடன் பாடியே தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சமந்தருமே திரு அருளுடன் கூடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே,
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை
அதை செப்பிடும் சோழனில் பெருங்குணமே.
செப்பிடும் தோழனில் பெருங்குணமே.
எடுதந்தானடி தில்லையிலே அதை
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
இறைவனை நாட
இன்னிசை பாட
இறைவனை நாட
இன்னிசை பாட
அறநெறி கூறிடும் திருமுறை கூட எடுதந்தானடி தில்லையிலே. ஏ.